ஹாய் ஹலோ வணக்கம். ஆஸ்திரேலிய அணியின் சீனியர் வீரரான Mitchell Starc மற்றும் இந்திய அணியின் இளம் வீரரான Jaiswal இடையே நடந்த விவாதம் ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஒவ்வொரு பந்துக்கு அப்புறமாவும் ஸ்டார்க் முறைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது அவரோட பந்துல கொஞ்சமும் வேகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு Jaiswal பதிலடி கொடுத்திருக்காரு. ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக டெஸ்ட் போட்டியில விளையாடும் போது ஸ்லட்ஜிங்க்கும் தயாரா இருக்கணும். ஏன்னா ஆஸ்திரேலியா அணியை பொறுத்த வரைக்கும் ஸ்லட்ஜிங் அப்படிங்கிறது விளையாட்டோட முக்கிய அங்கம். இந்த டெஸ்ட் போட்டியில முதல் இன்னிங்ஸ்ல கூட இந்திய அணியோட டாப் வீரர்கள் சொதப்பும் போது சில ஸ்லட்ஜிங் செயல்பாடுகள் காணப்பட்டுச்சு. லபூஷன், கமின்ஸ், ஸ்டார்க் உள்ளிட்டோர் இந்திய அணி அவ்வளவுதான் அப்படிங்கிற பாடி லாங்குவேஜோட சிரிச்சுட்டு நக்கல் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்திய அணியோட கேப்டனான பும்ரா தன்னோட பவுலிங் ஆக்ஷன் மூலமா பதிலடி கொடுத்தாரு. அவங்களோட திமிர அடக்கி இருப்பாரு. இதை தொடர்ந்து இந்திய அணியோட இளம் வீரரான Yashasvi Jaiswal and K L ராகுல் கூட்டணி ரெண்டாவது இன்னிங்ஸை தொடங்கினாங்க. முதல் இன்னிங்ஸ் மாதிரி இல்லாம ரெண்டு வீரர்களும் அட்டகாசமா டிஃபென்ஸை வெளிப்படுத்தி ரன்களை குவிக்க தொடங்கினாங்க. ஒரு கட்டத்துல புதிய பந்துல கூட ஆஸ்திரேலியா பவுலர்களால விக்கெட் வீழ்த்த முடியாம தவிச்சாங்க. சோ பேட்ஸ்மேன்களோட கவனத்தை சிதைக்க ஆஸ்திரேலிய அணி வீரர்கள் சில வார்த்தைகளை பேச தொடங்கினாங்க. ஆனா Jaiswal திடீர்னு Mitchell Starc மற்றும் கமின்ஸ் பந்துல சில பவுண்டரிகளை விளாச ஆரம்பிச்சாரு. இதனால டென்ஷனான ஸ்டார்க் ஒவ்வொரு முறை பவுலிங் முடிச்சதுக்கு அப்புறமும் ஜெய்ஸ்வாலை பார்த்து முறைச்சு பாக்குறதே வழக்கமா வச்சிருக்காரு. ஒரு சில பந்துகளை எதிர்கொண்டதுக்கு அப்புறமா Jaiswal உடனடியா ஸ்டார்க்கை பார்த்து உங்களோட பால்ல கொஞ்சம் கூட வேகமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுக்குறாரு. இது ஸ்டம்ப் மைக்ல பதிவாகி நேரலையில ஒளிபரப்பாகியும் இருக்கு. ஆஸ்திரேலிய மண்ணிலேயே ஸ்டார்க் பந்துல வேகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு Jaiswal பேசியிருக்கிறது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. முதல் இன்னிங்ஸ்ல ஹர்ஷித் ராணாவோட பவுலிங் எதிர்கொண்ட ஸ்டார்க் முன்ன விட நான் கூடுதலா பவுலிங் செய்வேன், இதே மாதிரி ஐபிஎல் ஏலத்துல அதிக தொகையை கைப்பற்றினேன் அப்படின்னு கூறியிருந்தாரு. அடுத்த சில மணி நேரங்களிலேயே மிட்செல் ஸ்டார்க்கோட பந்துல வேகம் குறைவா இருக்கிறதா Jaiswal பதிலடி கொடுத்திருக்கிறது இந்திய ரசிகர்களிடையே பாராட்டுகளை பெற்றுட்டு வருது. இதனால இருபத்தி ரெண்டு வயதிலேயே ஆஸ்திரேலிய மண்ணில் அரை சதம் அடிச்சிருக்க ஜெய்ஸ்வாலுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பாராட்டிட்டும் வராங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.